கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளோ ஒரு நல்ல தேவனா இருக்கிறார். அவளுடைய பிரச்சனையை அறிந்தவராக இருக்கிறார். அவளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லணும்னு அந்த இடத்துல அவர் காத்து கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை கேட்ட உடனே அவ வந்து ஊருக்குள்ள ஓடி போறா. ஊருக்குள்ள ஓடி போய் எல்லார்கிட்டையும் என்ன சொல்றா? என்னை பற்றி ஒரு மனுஷன் சொல்றாரு, அவர் தான் கிறிஸ்துன்னு கிறிஸ்துவா அப்படின்னு நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறா. இவ சொல்றதை கேட்டு இந்த ஊர் ஜனங்களும் என்ன பண்றாங்க, யார் அந்த மனுஷன்னு பார்க்கறதுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்து கிறிஸ்துவோடு கூட அவர்கள் பேசுகிறார்கள். ரெண்டு நாள் கிறிஸ்து அந்த சமாரியால அந்த ஜனங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசுறார் அவரு? சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருக்கிறார். இந்த பெண் போய் அந்த நற்செய்தியை அறிவிக்கிறாள். யாருக்கு? அந்த ஊர் ஜனங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்கிறாரு, அவர் என்னை குறித்து எல்லா காரியங்களையும் சொல்றாரு, அவர் கிறிஸ்துவான்னு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஆவலோடு ஓடி வராங்க. எல்லாருமே ஒரு தாகத்தோடு இருக்கிறாங்க. இப்போ கிறிஸ்து எதுக்காக அங்கே வந்திருக்கிறாரு? ஒரு ஆவிக்குரிய தாகத்தோடு. இவ்வளோ ஆத்துமாக்களை அவர் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த போறோமே, தேவனுடைய ராஜ்யத்தின் ராஜ்யத்துக்குள்ள வழி நடத்த போறோமே அப்படின்ற ஒரு தாகத்தோடு வருகிறார். தேவனுடைய ஊழியத்தை செய்வதுதான் அவருக்கு தாகமாக இருக்கிறது. ராஜ்யத்தின் சுவிசேஷ சுவிசேஷத்தை அறிவிப்பது அவருடைய ஆவிக்குரிய தாகமாக இருக்கிறது. அந்த பெண்ணோட பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாப்பாடு வாங்க போன சீஷர்கள்லாம் வந்துட்டாங்க. இவங்க வந்த உடனே அவ ஊருக்குள்ள போறா, நற்செய்தியை சொல்றதுக்கு, இந்த மாதிரி கிறிஸ்துவானவர் வந்திருக்கிறாருன்னு சொல்றதுக்கு போறா. இப்போ சீஷர்கள் அவர் இடத்துல கேட்கறதுக்கு, இயேசு கிறிஸ்துவோட கே பேசுறதுக்கு பயந்து போய் நிற்கிறாங்க. அப்போ கிறிஸ்துவனிடத்துல இவங்க போஜனம் சாப்பிட சொல்லி சொல்றாங்க. அப்போ கிறிஸ்து என்ன சொல்றாரு பாருங்க, முப்பத்தி நாலாம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. எப்படி சொல்றாரு? பிதாவாகிய தேவன் எதுக்காக என்னை அனுப்பினாரோ அவருடைய சித்தத்தை செய்வதுதான் என்னுடைய போஜனமாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுதான் அவருடைய ஆவிக்குரிய தாகமாயும் இருக்கிறது இல்லையா? இவர் சரீர பிரகாரமான போஜனத்துக்கு அவர் அந்த இடத்துல அந் அதுக்காக அவர் அந்த இடத்துல உட்காரல. அவருடைய ஆவிக்குரிய போஜனம் அவருக்கு தேவை, ஆவிக்குரிய தண்ணீர் அவருக்கு தேவை. அதனால தான் அந்த இடத்துல உட்கார்ந்தாரு. இப்பொழுதே என்ன சொல்றாரு? அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ வந்து அறுப்பு காலம், அந்த வயல் நிலம் வந்து விளைஞ்சு ரெடியா இருக்கு அறுப்புக்கு அப்படின்றாரு. ஏன்னா இந்த ஜனங்கள்லாம் ஆவிக்குரிய தாகத்தோடு இருக்கிறாங்க. இப்போ நான் போய் அந்த நற்செய்தியை அறிவித்தா இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் ரட்சிப்புக்குள்ள வரும் அப்படின்னு கர்த்தர் தீர்மானமா அங்க சொல்றாரு. வாங்க அறுப்புக்கு போவோம், போய் களஞ்சியத்துல நம்ம சேர்ப்போம் அப்படின்றத போல அந்த சீஷர்களை கூட்டிக் கொண்டு அந்த சமாரியா மக்களோடு கூட இருந்து இரண்டு நாட்கள் அவர்களோடு கூட தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அங்க எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க, நாற்பதாம் வசனம் பார்ப்போம். சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் இரண்டு நாள் அங்கே தங்கினார். நாற்பத்தி ஓராம் வசனம். அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேக பேர் விசுவாசித்து, நாற்பத்தி ரெண்டு, அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விஸ் விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அந்த இந்த பெண் சொல்றதை கேட்டுதான் அவரை போய் கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து ரெண்டு நாள் எங்க கூட இருங்கன்னு சொல்றாங்க. இருந்து அவர் பேசுறாரு. அந்த உபதேசத்தெல்லாம் கேட்டு அவர் மேல எல்லாரும் விசுவாசமாகி ரட்சிப்புக்குள்ள வராங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அந்த பெண்ணிடத்துல பார்த்து, உன்னால ஒன்றும் கிடையாது, நாங்களே அவரை பார்த்து அவரோட பேச்செல்லாம் பேச்செல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் விசுவாசிச்சோம், உன்னால தானே நீ ரொம்ப பெருமை பெருமையா நினைச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை குறித்து இவர்கள் பேசுகிறார்கள். ஏன்னா இவ ஏற்கனவே ஐந்து புருஷனை வச்சுட்டு இருந்தா, ஐந்து புருஷனை திருமணம் செஞ்சிட்டு இருந்தா, இப்போ ஒரு ஒருத்தனை கூட புருஷனை போல வச்சிருக்கிறா. இதெல்லாம் ஊர் மக்களுக்கு தெரியுது. ஆனாலும் கிறிஸ்து அந்த பெண்ணை ஒதுக்கல. அந்த பெண்ணை தான் ஒரு நற்செய்தி அறிவிக்கிறவளாய் அந்த இடத்துல ஏற்படுத்தினார். அந்த பெண்ணுடைய தாகத்தை தீர்ப்பதற்காகவும் தான் கிறிஸ்து அங்க வந்தாரு. நம்ம வந்து ஒருத்தவங்களை ஒதுக்கி வைப்போம் இல்லையா, அது போல கிறிஸ்து யாரையும் ஒதுக்கி வைக்கிறது கிடையாது. நம்மளுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு அவர் இறங்கி வருகிறார். உனக்கு என்ன தாகம்? ஆத்தும தாகம் என்ன? உன் சரீர தாகம் என்ன? உன்னுடைய ஆவிக்குரிய தாகம் என்ன? அதை தீர்க்கிறதற்கு அவர் வருகிறார். அவருடைய தாகம் எப்படிப்பட்ட தாகமா இருக்கிறது? ஆவிக்குரிய தாகமா இருக்கிறது. அநேக ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தக்கூடிய தாகம், தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கான தாகம், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கான தாகம். ஆடுகளுக்காக அவர் தாகமாயிருக்கிறார். அந்த சிலுவை மரணத்துல கூட இவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்களே, இவங்களெல்லாம் வழி நடத்தணுமேன்ற ஒரு தாகத்தோடு தான் அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். அதனால தான் அவர் உயிர்த்தெழுந்து பரமேறுவதற்கு முன்பதாக பேதுருவிடத்துல என்ன கேட்கிறாரு? என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அவன் அவனிடத்துல அவர் என்ன கேட்கிறாரு? மூணு தடவை கேட்கிறாரு. என்னை நேசிக்கிறாயா? அப்போ நான் என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. என்னை நேசிக்கிறாயா? என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாகன்னு சொல்றாரு. அவர் ஆடுகளை குறித்து தாகம் உள்ளவராயிருக்கிறார். இன்னமும் நம்மளை குறித்து அவர் தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிறார். ஆவிக்குரிய தாகம் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால தான் இன்னமும் கிறிஸ்துவுடைய வருகை தள்ளிக்கொண்டே போகிறது. இன்னும் எவ்வளோ பேரை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தணும்னு நினைக்கிறாரோ அவ்வளோ பேரை கூட்டி சேர்ப்பதற்காக அவர் தாகத்தோடு அங்கே மரித்தார் சிலுவையில.
ஆவிக்குரிய தாகத்தோடு அவர் மரித்தார். யோவான் நாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு ஆகிய வசனங்கள். இந்த பெண்ணோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது இயேசு என்ன சொல்றாரு? இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். என்ன தாகம் உண்டாகாதுன்னு சொல்றாரு? இவர் ஒரு தண்ணீர் கொடுப்பாராம், அந்த தண்ணீர் குடிச்சா நமக்கு தாகம் உண்டாகாதுன்னு சொல்றாரு. அது ஜீவ தண்ணீர், நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றா இருக்கும்னு சொல்றாரு. அது என்ன தண்ணி, அது அப்படிப்பட்ட தண்ணி அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஜீவ தண்ணீர் என்ன? தேவனுடைய வசனம். நான் உங்களுக்கு குடிக்க கொடுக்குற தண்ணி வந்து தாகம் உண்டாகாது அப்படின்னா அது என்ன தண்ணி, எப்படிப்பட்ட தண்ணீரை குறித்து சொல்லுகிறார்? யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு ஆகிய வசனங்கள். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்னு கர்த்தர் சொல்றாரு. இங்க இயேசு என்ன சொல்றாரு? ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஏன் அவரிடத்துல போய் பானம் பண்ணணும்? அவரிடத்துல என்ன இருக்கிறது? என்னை விசுவாசிக்கிறவன், அவரை விசுவாசிக்கிறதுனாலேயே நம்மளுடைய இருதயத்துல என்ன ஓடுமா? ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடுமாம். நம்ம இருதயத்துல ஒரு ஆத்தும தாகம், ஆவிக்குரிய தாகம் இருக்குதுல்ல, அது எப்படி நம்மளுக்கு சரி செய்யப்படும்? அவரிடத்துல போய் நம்ம தாக பானம் பண்ணும்போது அது அவர் கொடுக்கிற தண்ணீர் என்ன? வாசிப்போம். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணு முதல் ஐம்பத்தி ஆறாம் வசனம் வரை. அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் என் அவனிலே நிலைத்திருக்கிறேன். இங்க அவர் என்ன சொல்றாரு? நான் தாகமாயிருக்கிறவர்கள் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவர்கள் அப்படின்னா அவருடைய இரத்தத்தை ஜீவ தண்ணீராக நமக்கு கொடுத்திருக்கிறார். சிலுவையில நமக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தினபடினாலே அவருடைய ரத்தம் தான் நமக்கு ஜீவ தண்ணீராக இருக்கிறது. அந்த ரத்தத்தை பானம் பண்ணும்படியாய் அழைக்கிறார். அவருடைய ரத்தத்தை எப்பொழுது நம்ம பானம் பண்ணுவோம்? கிறிஸ்து இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் நம்ம அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுவோம் இல்லையா?